வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும் தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. பங்குனி மாத பலனை பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மீன ராசியை பொறுத்தவரை ராசிலேயே ragu பகவான் உட்காந்துட்டு இருக்காரு. உங்கள் ராசிநாதர் ரெண்டாம் இடத்துல இருக்கார், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதர் வந்து உங்களுக்கு எந்த வகையிலையும் பங்கப்படலை, நீட்டாக இருக்காது, யாருடைய இது நெகட்டிவும் இல்லை. சனி பகவான் ஒருத்தர் தான் பார்க்குறாரு, சனி ஆட்சியாகி தான் பார்க்குறாரு, சரிங்களா? அதனால் ஒன்றும் பாதிப்பு பெருசாக பண்ண மாட்டார். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசியை பொறுத்தவரை sooriyan இருக்கார். இந்த டைமில் நீங்கள் கோவங்கள் உங்களுக்கு அதிகமாகவே வரும். அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் உங்களுக்கு சூரியனும் ஒன்றா இருக்காங்க, உங்கள் ராசிலே இருக்காங்க. இந்த ராகுவும் சூரியனும் ஒன்றா இருக்கிறது வந்து ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா ragu வந்து சூரியனை கிரகணப்படுத்துவார் இந்த மாதத்தில். ஸோ அந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கிரகணப்படுத்தக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் கிரகத்தை ரெண்டு பேருமே கிராஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ragu வந்து இந்த பக்கமாக வரக்கூடியது, sooriyan வந்து எதிர்முனை, அதாவது ரிவர்ஸும் பாசிட்டிவுமாக போகக்கூடிய அமைப்பு ரெண்டு கிரகமுமே. எப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே கிரக யுத்தம் மாதிரி நேரடியாக மோதிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மூணாந்தேதியிலேருந்து உங்களுக்கு ஏப்ரல் மூணாந்தேதியிலேருந்து ஏப்ரல் ஆறாந்தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசியே நடக்கிறனால உங்களை டேமேஜ் பண்ணும். அது ஒரு மூணு நாள் ஏப்ரல் மூணு டு ஏப்ரல் ஆறு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட அதை ஓகே அதை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுங்க. எந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தாலும் ஓகே நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிடுங்க. ஆனால் இதில் என்னென்னா அந்த கால என்ன பியூட்டினா அந்த காலகட்டத்தில் sukkiran உள்ளே வந்துடுவார், உச்சமாக இருப்பார். ராசி நல்ல சுபத்துவமாகி, ஏன்னா ஒரு என்ன தான் இருந்தாலும் sukkiran எதிரி கிரகம் தான், எட்டு கூடியவர் தான், மூணு கூடியவர் தான், சரிங்களா? எதிரி கிரகம் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சுபர் உள்ளே வந்து உட்கார்றது ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் படுறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது அவன் வந்து பெண்களால் அவமானப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ragu வேறு அங்கே இருக்கார், sooriyan வேறு உங்களுக்கு ஷார்ட் டெம்பர் மைண்டை கொடுப்பாரு. இந்த மா இந்த மாதம் வந்து உங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க, சரிங்களா? பெண்களால் ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, உங்களுக்கு அவமானம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதெல்லாம் எப்போ கேட்டிங்கன்னா ஏ ஏப்ரல் ஒன்றுக்கு மேலே தான், சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. பெண்கள் விஷயத்தில் மட்டும் பெண்கள்கிட்ட பேசும்போதோ இல்லை நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் ஜென்ரலாக தான் பேசியிருப்பீங்க, அவங்க அதை புரிதல் தன்மை மாறி இருக்கலாம். இல்லை உங்களுக்கே என்ன அலைகள் வந்து ஏதோ ஒரு வகையில் தவறான, அதாவது தவறான அமைப்புகளை அவங்கள பார்க்கலாம். ஏன்னா ragu இருக்கனால அந்த வேலையெல்லாம் செய்ய வைப்பார். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க மீனராசிக்காரங்களே, சரிங்களா? இந்த மாதத்தில். ஏன்னா sukkiran வந்து சுகத்துக்கு சொந்தக்காரர், சுகபோகத்துக்கு சொந்தக்காரர். ராகும் அதே கேட்டகரி சேர்ந்தவர். சுக்கிரனுடைய பவரை ragu உறிஞ்சி ragu செய்ய ஆரம்பிச்சிடுவார்.
ragu அசுபரில் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னு. ஆனால் மீனராசிக்காரங்க அப்படி கிடையாது. நல்லா ரொம்ப ரொம்ப ஜென்யூனான கேரக்டர். உங்களை அறியாமலே ஏதாவது அவமானத்துக்கும் அசிங்கத்துக்கும் உ உட்படுத்திடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க இந்த மாதத்தில், சரிங்களா? மே இது ஏப்ரலுக்கு அப்புறம் தான், ஏப்ரல் ஒன்றுக்கு அப்புறம் தான். ஏன்னா பங்குனி பிறந்து பாஞ்சு நாள் வரைக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. பாஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் க கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையிலையும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. அதே நேரத்தில் கோபம் வரும் இந்த மாதத்தில், அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்ல புத்திசாலியாகவும் இருப்பீங்க. ஏன்னா pudhan உங்கள் ராசிலே இருக்கார், இப்போ சரிங்களா? முற்பாதியில் வந்து சுமாரான புத்திசாலித்தனம் இருக்கும். ஏ ஏப்ரல் ஒன்றுக்கு அப்புறம் ரொம்ப அதிக புத்திசாலித்தனத்தை உண்டு பண்ணுவார், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த துல்லியமான கணிப்பில் தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மாதம் பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும். அடுத்து ரெண்டாம் இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்து chevvai பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியான தூக்கத்தை கொடுக்காது. நான் அதை நான் வந்து பன்னெண்டாம் இடத்தை சொல்ல வரும்போது சொல்கிறேன். இப்போ ரெண்டாம் இடத்தை எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடத்துல guru இருக்கார். தன்னால் ஆபத்துக்கு குறை இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வருமானத்து மூலியமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே தான் இருப்பீங்களே தவிர டவுன் ஆக மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல guru இருக்குது, மிகப்பெரிய யோகமாகவே இருந்துகிட்ருக்கு, சரிங்களா? தன்னல் ஆபத்துக்கு கஷ்டமே இல்லாத ஒரு அமைப்பில் கொடுத்துட்டு கொண்டு போயிட்டுருக்கு. அடுத்து மூணாம் இடம். அந்த மூணாம் இடத்தை எடுத்திங்கன்னா sukkiran பகவான், அவர் தான் உச்சம். ஸோ புதிய புதிய முயற்சிகளாக எடுப்பீங்க. உச்சமாக இருக்கனால புதிய முயற்சிகள், அந்த முயற்சியில் வெற்றி கிடைப்பீங்க, சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ அது மூலியமாக பேர் புகழ் கிடைக்கும். அந்த புகழால் சின்ன அவமானமும் கிடைக்கும். என்னென்னா வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதியில் ஒரு வகையில், ஸோ அதையும் கொடுத்துட்டு ஒரு புகழையும் கொடுத்துட்டு அதுக்குண்டான அவமானத்தையும் சேர்த்து கொடுப்பார். இந்த sukkiran உடைய வேலையாக தான். ஸோ உங்களுக்கு வந்து மூணாம் இடத்தை பொறுத்தவரை நல்லா இருக்குது. நாலாம் இடம், நாலாம் வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு வந்து நீசமாகி உங்கள் ராசிலே இருந்துட்டு அப்புறம் வந்து அடுத்த வீட்டுக்கு போய்ட்டு ஏ ஏப்ரல் வந்து ரெண்டாம் தேதி உங்களுக்கு வக்கரமாகி உங்கள் ராசிக்குள்ளே வருவார் உச்ச பலத்தோட. அது உங்களுக்கு நாலாம் வீடு வந்து உச்ச பலத்தோடு வரும்போது உங்களுக்கு க ப கல்வி, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட்டு, சுகபோகம், ஏதாவது தீராத நோய் இருந்தால் கூட அந்த நோய்க்கு உண்டான கண்டுபிடிச்சி அந்த நோய்க்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணுறது. ஸோ இது அந்த நோய்க்கு உண்டான தீர்வு என்ன, அதுக்கு என்ன சாப்பிட்டா நம்ம வந்து அது உடம்பு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் எல்லாமே பக்காவாக நீங்கள் செய்யக்கூடிய அமைப்புக்குள்ளே வந்துடும் இந்த மாதத்தில், சரிங்களா? அடுத்து அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் வீட்டு அதிபதி மாதம் ஆரம்பத்துலேருந்தே வளர்பிறையாகவே போயிட்டு வராரு. இந்த வளர்பிறையாகவே போயிட்டு வர்றது வந்து நான் ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாகவே இருந்துகிட்ருக்கும், சரிங்களா? ஒரு யோகமாகவே இருக்கும் இந்த வளர்பிறையாக போகிறதுனால. அதே நேரத்தில் லாஸ்ட்டு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அமாவாசை உங்கள் ராசிலேயே இந்த மாதம் நடக்க போகுது. அப்போ வந்து ஏழாந்தேதி எட்டாந்தேதி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து இருக்க போகிறாரு சந்திர பகவான். அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது உங்கள் ராசிநாதர் வந்து chandran வந்து உங்கள் அஞ்சு கூடியவர், முழுக்க முழுக்க கெட்டு போயிடுவார். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன அடிபடுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏழாந்தேதி எட்டாந்தேதியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு நாளும் குழந்தைகள் இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதாவது ஏப்ரல் ஏழும் எட்டும் ஏப்ரல் மாதம்.
சரிங்களா? ஏன் அப்படி அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, அஞ்சு குடியர் வந்து ஒரு அசுபர் மாதிரி தேய்பிரைய சந்திரனாக வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம், அங்கே வந்து செவ்வாயும் சனியும் இருக்காங்க. ரெண்டு அசுபருமே வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவானை கொஞ்சம் டேமேஜ் பண்ணுவாங்க. அப்போ chandran full full and full அவரும் வலுவை வந்து ஒரு அசுபர் மாதிரி தான் அங்கே வந்து நிற்பார். அப்போ பன்னெண்டாம் இடம் சுத்தமாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த காலகட்டமும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது அஞ்சு குடியவர் வந்து இந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து ஏன் இதை பர்டிகுலராக இப்போயே சொல்கிறேன்னா, இந்த பன்னெண்டாம் இடம் வரும்போது நான் வேறு கதையை தான் ஓடும், இது ஓடாது. அப்போ அஞ்சாம் இடத்து அதிபதி இந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு இந்த டைமில் வரும்போது அங்கே ரெண்டு அசுபர்கள் வந்து இவரை டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவரும் ஒரு அசுபராக இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தூக்கமே இல்லாமல் போகும். அன்றைக்கி நைட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஏதோ சரி, ஒரு குழந்தைக்கு அடிபட்டுச்சு, ஏதோ ஒரு இதில் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்கன்னா அன்றைக்கி தூங்க மாட்டீங்களே, அந்த மாதிரியான அமைப்பில் தான் இப்போ நடக்குது. சரிங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம் இருங்க. சரிங்களா? ஸோ அஞ்சு அஞ்சாம் வீட்டை பொறுத்தவரை அந்த மாதிரி அமைப்பு. அடுத்து ஆறாம் இடம் ஆறாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஆறாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிலே இருக்கார், சூரிய பகவான். அவர் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி ஓப்பனிங்லேயே மூணாந்தேதி நாலாந்தேதி அஞ்சு ஆறாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு ragu வந்து கிராஸ் பண்ணுவார். அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க போதும். சரிங்களா? ஆறாம் வீட்டால் உங்களுக்கு கெடுபலன் இல்லை. என்னென்னா ரெண்டு அசுபர் பார்க்குறாங்க, சனியும் செவ்வாயும் நேரடியாகவே ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க, guru பார்க்குறாரு. இருந்தாலும் இவங்க ரெண்டு பார்வைக்கு அந்த ஆறாம் இடமே கெட்டு போயிடும். சரிங்களா? ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அடுத்து ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ஏழுக்கு ஏழாம் இடத்து ஏழாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணு ரெண்டாம் இடத்துக்கு போய்ட்டு திருப்பி ராசிக்கு வந்துடுவார். அவராலையும் எந்த பாதிப்புகளும் கிடையாது, பெருசாலாம் பாதிப்பு கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரே பலம் இல்லாமல் ஆகிட்டார். அப்புறம் எங்கே உங்களுக்கு பாதக அதிபதி பாதகத்தை செய்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அடுத்து எட்டாம் இடம், இந்த எட்டாம் இடத்து அதிபதி தான் உங்களுக்கு ராசிலேயே உச்சமாக இருக்கார். ஸோ அவர் நல்லதையும் செய்வார், சுபராகி இருக்கிறனால நல்லது செய்வார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு அவமானத்தையும் அசிங்கத்தையும் கேவலத்தையும் கொடுப்பார். இந்த ரெண்டுமே அவர் தான் செய்யணும், அவருடைய வேலை அது. அடுத்து வந்து ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து அவர் வந்து சனி கூட இணைஞ்சிருக்காரு. அதனால் அவரே பலம் இல்லாமல் இருக்கார். உங்கள் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க மாட்டார். அவரால் எந்த லாபமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இல்லை. ஒன்பதாம் வீட்டு அதிபதியால் உங்களுக்கு மைனஸே தவிர பாசிட்டிவ் எதுவுமே இல்லைங்க. செவ்வாயால் உங்களுக்கு ரெண்டு கூடியவர் தான் அவர் தான். அவர் வந்து அவரே கெட்டு போய் தான் இருக்கார். அவருக்கு பிடிக்காத வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. செவ்வாய்க்கு பிடிக்காத வீடு பார்த்திங்கன்னா கும்ப வீடு, சனி கூட இருக்கிறதுனால சுத்தமாக பிடிக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடம், இந்த பத்தாம் இட அதிபதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பத்தாம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. அது யோகம், நல்ல யோகம். பிஸ்னஸுக்கு அது பாட்டில் இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுக்கு ஓடிட்டு இருந்தாலும் பிஸ்னஸ் பாட்டில் நடந்துகிட்ருக்கும், உங்களுக்கு நன்மையாகவே நடந்துகிட்ருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் அதை பற்றி யோசிக்க வேணாம். அடுத்து பதினோராம் இடம், பதினோராம் இடம் காலியாக இருக்குது, எந்த கிரகத்துடைய எதுவும் இல்லை. பதினோராம் அதிபதி கெட்டு போயிருக்காரு. மாதம் ஆரம்பத்தில் பாஞ்சு நாளைக்கு நல்லா இருக்கார், அதுக்கடுத்து கெட்டு போயிருப்பார். சரிங்களா? செவ்வாய் கூட சேர்ந்ததுனால. ஸோ இப்போ அந்த பாஞ்சு நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக, அதாவது அந்த சனி சுபத்துவமாக இருக்க வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். லாப வீடு, லாபம் கிடச்சிட்ருக்கும்.
ஏப்ரல் ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் சனி வந்து இது sukkiran உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு sukkiran னால் தான் நன்மைகள் நடக்குமே தவிர லாப வீடால் நன்மைகள் நடக்காது. சரிங்களா? அடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடங்கிறது இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏ ஏப்ரல் ஒன்று வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தூக்கம் வராது, சரியான தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அது எல்லாமே கிரகத்துடைய அமைப்புகள் தான். இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா முத முதல்ல பார்த்து உங்களுக்கு guru பகவான் வேலை வேலைக்காமல் நீங்கள் guru வழிபாடு பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வரக்கூடியது sivan வழிபாடு. ஏன்னா அவர் வந்து ராகுவோட ஜாயிண்ட் ஆகி கஷ்டப்பட்டுருக்காரு. ஆனால் sivan வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் ragu kedhu வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. துர்க்கை அம்மன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் லோக்கலில் உள்ள கோயிலில் நீங்கள் ரெகுலராகவே ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ragu ராசியில் ஏழாம் இடத்துல kedhu, இவங்கெல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்க தான் இந்த மா வருஷம் ஃபுல்லாக இருக்காங்களே. நீங்கள் அவங்களுக்கு உண்டான பரிகாரம் பண்ண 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 உங்களுக்கு சிறப்பாக ஆக்கி வைப்பாங்க. எல்லோரும் ஜாதகம் பார்க்குறதே மாதம் மாதம் நம்ம வந்து ரிலீஃப் ஆகி வெளியில் வரணும்னு தான் பார்க்குறோமே. ஸோ அதனால் எல்லாருமே நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ஜாதக பலனே மாதம் மாதம் தெளிவான பலன் போட்டுட்ருக்கோம். வணக்கங்க.